Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பிஎஃப் ஹோல்டராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். பிஎஃப் வெப்சைட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் ஹோல்டருக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான டவுட்ஸ், சந்தேகங்கள் எல்லாமே இருந்திருக்கலாம். ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வந்திருக்கு, போயிருக்கு, எவ்வளோ பென்ஷன் அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே நான் யாருனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க, எப்படி பாஸ்புக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்குறது, எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, எம்ப்ளாய் ஷேர் எவ்வளோ இருக்குது, எம்ப்ளாய் ஷேர் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பென்ஷன் அமௌண்ட் உங்களுக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும் நண்பா. சரி வாங்க போய் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்கான லிங்கை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய EPF உடைய அஃபீஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் உங்களுடைய பிஎஃப் அமௌண்ட், நீங்கள் வந்து ஒரு சேலரிடு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிஎஃப் அமௌண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி கட் பண்ணி உங்களுக்கு வந்து பிஎஃப்ல வந்து தனியாக போகும். அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். அதை தான் உங்களுக்கு வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மெத்தட் மூலியமாக நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்கள்கிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது, அதாவது பிஎஃப் உடைய மெம்பர் ஐடி உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அதை வச்சு பார்த்துக்கலாம். இல்லை அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டு கால் அலர்ட் மூலியமாக பார்த்துக்கலாம், எஸ்எம்எஸ் நீங்கள் வந்து எஸ்எம்எஸ் பண்ணுறது மூலியமாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அப்டேட் இந்த வெப்சைட்டில் வந்து இது ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து முன்னாடி இருந்துச்சு, இருந்தாலுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணியிருக்காங்க. இதை நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்தளவுக்கு ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. நீங்கள் வந்து இந்த சென்டிங் எஸ்எம்எஸ்ஸான இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரிட்டன் மெசேஜும் வரமாட்டேங்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் மிஸ் கால் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு மிஸ் கால் மூலியமாக எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து செக் பண்ண முடியல. அது வந்து இன்னும் நாட் பாசிபிளாக தான் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு பாஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும், போன இயர் பாஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பாஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த இடத்துல உங்களுடைய UAN number, அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரையும் இந்த இடத்துல வந்து உங்களுடைய பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்கள் வந்து கேப்சா என்ட்ரி பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கான பாஸ்புக்கை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நம்பருடைய UAN நம்பரையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து நான் உள்ளே போகிறேன், எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அவங்களோட பேர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க மேலே. இந்த இடத்துல செலக்ட் மெம்பர் ஐடின்னு இருக்கும். மெம்பர் ஐடி அப்படிங்கிறது வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்க எத்தனை கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அத்தனை கம்பெனியில் இருக்கக்கூடிய மெம்பர் ஐடியுமே ஷோ ஆகும். அதாவது எஸ்டிமேட் ஐடின்னு சொல்லுவாங்க. அந்த ஐடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர் ஐடின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க வந்து ஒரே கம்பெனிலாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய மெம்பர் ஐடி வந்து ஷோ ஆகுது. இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து அவங்க வந்து பிஎஃப் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, பணத்தை வந்து வித்ட்ரால் பண்ணி எடுத்துருக்காங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும். வியூ கிளைம்ங்கிற ஸ்டேட்டஸில். இல்லை ஃபுல் பாஸ்புக் வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்த்துக்க முடியும்.
முன்னாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே பேலன்ஸ் வந்து சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல இஆர் பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, அதாவது எம்ப்ளாய் ஷேர் வந்து இவ்வளோ இருக்குது, எம்ப்ளாய் ஷேர் இவ்வளோ இருக்குது, டோட்டலாக உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் இருக்குது மேலே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து அந்த ஆப்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அமௌண்ட் வந்து வந்திருக்கு போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே, பென்ஷன் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி அப்படி நம்ம கீழே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக ஃபைண்ட் அவுட்டாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். பென்ஷன் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து எடுத்துக்கலாம். வித்ட்ரால் அமௌண்ட் எவ்வளோ இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வந்து வித்ட்ரால் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துருக்கீங்களோ அதையுமே உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ பண்ணியிருப்பாங்க. இல்லை ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நான் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் செக் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பிடிஎஃபாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடும் பண்ணிக்கிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கிற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏற்கனவே இந்த டவுன்லோட் பாஸ்புக்குங்கிறது வந்து இருந்துச்சு. இதில் வந்து ஒரு சில அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து பிஎஃப் பற்றி டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பிஎஃப் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணணும், இல்லை பிஎஃப் அமௌண்ட் வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் வேறு அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து எங்களுடைய ஆன்லைன் சர்வீஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான லோவர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கேருந்து வேணாலும் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஆன்லைன் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் வாங்கி தெரிஞ்சுக்க முடியும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், டெலிகிராம் பேஜ் எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஆன்லைன் சர்வீஸ் நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து வாங்கிக்கிற முடியும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.